அனைவருக்கும் வணக்கம். ஓரளவு நான் வரும்போதே பார்த்துட்டேன் சங்கர் அவர் ஓகே பேசலாம்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் தான் பேசலாம்னு எடுத்தேன். அண்ணனுக்கு கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 15 வருஷத்துக்கு மேலே தெரியும்னு நினைக்கிறேன். அவரோட முதல் இமேஜ் ஒரு கால் சட்டையோட தான் இருக்குது. ஆமாம், ரெண்டு எந்த மைக்கு பேசணும் தெரியும்.
அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் தான் அந்த பக்கம்.
ஆமாம், அண்ணன் நான் ரொம்ப ரேராக தான் நான் யாரையாவது சொல்லுவேன்னு நினைக்கிறேன். நான் பொதுவாக உறவு முறை சொல்கிறது, சார் சொல்கிறதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அது ஆரம்பத்துலேருந்து பழக்கம். அவர் மேலே அப்படி சொல்கிற அளவுக்கு ஒரு ஒரு பாசம் வந்துக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அபூர்வம். அவர் ரொம்ப ரொம்ப எனக்கிட்ட ரொம்ப நேரில் ரொம்ப க்ளோஸாக வந்த ஒரு மனிதர். நாங்கள் ஏதாவது அதிகமாக பேசியிருக்கிறோமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு அதுவும் இல்லை.
நீ யாரோடய பேசி பார்த்தது?
அப்படியா? சரி சரி. இல்லை, நான் அவர் கூட ரொம்ப பழகுறேன். ஆனால் அவர்கிட்ட கூட ரொம்ப பேசுனது கிடையாது. அவர் பேச நான் கேட்டுக்கிறேன், அதுதான் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவர் கவிதைகள் பற்றி பேசினாரா, குடும்பம் பற்றி பேசினாரா, கஷ்டங்கள் பற்றி பேசினாரா, எதுவுமே பேசலை. பொதுவாக பேசினார். அந்த மாதிரியான ஒரு உரையாடல் தான் அவர்கிட்ட இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எனக்கு அந்த இமேஜே ரெண்டு பேர் எதிர்த்து எதிர்த்து அப்போல்லாம் நிற்கிற மாதிரியான ஒரு இமேஜ் தான் இருக்குதே தவிர உரையாடலுக்கான விஷயங்களும் அதில் இருக்கலை. ஆனால் அவர் கவிதைகளை பற்றி கொஞ்சம் பேசணும்னு விரும்பினேன். என்னை பற்றி கூட ஒரு நிறைய நேரம் பேசின ஒரு வீடியோ கூட இருக்குது. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் பேசின வீடியோ. எனக்கு அதை பேசவும் தெரியவும் இல்லை. அப்போது எனக்கு அவருடைய கவிதைகளில் நினைவுகளில் இருக்கிற ஒரு கவிதை திரும்ப திரும்ப அது அவர் காணும்போதெல்லாம் கூட கிட்டத்தட்ட ஞாபகத்துக்கு வந்துகிட்டே இருக்கும். அந்த கவிதையை வாசித்து அந்த அந்த பொறுப்பை முடிச்சிடலான்னு தோணிச்சு. அதுக்காக அந்த கவிதையை எடுத்து வச்சுக்கிறேன். முதல்ல அதை வாசிக்கிறேன். அதுக்கு பின்னாடி ஏதாவது பேச வாய்ப்பு இருந்தால் தொடர்ந்து பேசலாம், இல்லாட்டி அதை முடிச்சுக்கலாம். அது ஒரு எப்படின்னா, அவர் சில காட்சிகள் சொல்லுவார். அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு காட்சியை சொல்லியிருந்தார். அவர் கம்பளிகளை விற்றுக்கிட்டு ஏதோ ஒரு நார்த் இந்தியா மாதிரியான ஸ்டேட்டில் அவர் நடந்து போகும்போது அவர் அந்த அது ஒரு போர்வை மாதிரியான ஒரு கம்பளியை விற்றுட்டு போகும்போது ஒரு ஒரு விவசாய குடியான பெண் அவரோட சுமையை அவர் இதை இவர் தண்ணி கேட்டது ஏதோ ஒன்று நடந்தோடனே அதுக்கு நின்னப்போ அவங்க இந்த கம்பளியோட விலையை கேட்குறாங்க. இவரோட கஷ்டத்தை பார்த்துட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு காண்பிச்சு அந்த கம்பளியை விற்று முடிச்சிட்டாங்க. எனக்கு இந்த இவங்களுக்கு உதவி செய்கிறாங்கன்னு சொல்லும்போது வெறும் கவிஞனாக கஷ்டப்பட்டு போட்டு முடிச்சிடல, உழைச்சி சிரமப்பட்டு வாழ்க்கையில் ஒரு இடத்துல நிற்கிறோம், அதுலேயும் சிரமங்கள் வந்திருக்கும் என்கிற இமேஜ் வந்தது. இதுவும் அப்படியான ஒரு மலை கிராமத்தில் மேலே உச்சியில் அது என்ன மாதிரியான இரவுன்னு தெரியலை, ஒரு தகைத்து நிற்கிற காட்சி அது. அந்த கவிதைக்கு பேர் தத்தும் தேரைகள். கார்காலத்தில் நீ உறங்கும் இருள் வீட்டின் கூரை மேல் பனி எழும்பி புகைகிறது. நெல்லி மரங்களின் கனிகள் விழுந்துருளும் ஓசை பருவத்தின் சாளரங்களை அடைத்து மூடியிருக்கும் உன் வீடு. ஒரு சினை நாயின் கேவலாய் நான் எழுப்பும் ஒலி உன் பிடர்களில் அலைந்து மோதவில்லையா? ஒரு சினை நாயின் கேவலாய் நான் எழுப்பும் உன் ஒலி உன் பிடர்களில் அலைந்து மோதவில்லையா? வருடங்களின் கடைசி நாட்களை குளிர் உன் ஆடைகளுக்குள் புகுத்துவதை அறிவேன். கொதிக்கும் சுடுகஞ்சியை காரமிட்ட கிழங்குடன் புசித்துறங்கும் உன் உதடுகளை நிலவெளியில் முத்தமிட உன் சன்னல்களில் கூக்குரலிடுகிறேன். காலிடுக்கில் தழுதழுக்கென தேரைகள் தத்தி போகின்றன. காலிடுக்கில் தழுக்கென தேரைகள் தத்தி போகின்றன. சுனைகள் ஊறிப்பகும் இம்மழையிரவில் கண் இமைகளில் சாரல் வழிய உன் படல் திறப்பிற்காய் வெப்பமடைந்திருக்கிறேன். பருவங்களின் காதலை அறியாத உலகம் கிழட்டு மூப்பனாய் உறங்கி கிடக்கிறது. வாழை மரங்கள் மோதிச் சாய்க்கும் பன்றிகளுக்கான மின்வலையும் தாண்டி விட்டேன் அன்பே. காஃபி மலர்களின் மிதமான மல்லிகையின் வாசனையை எழுப்புகின்றன. குளிரில் உடல் நடுங்க துவங்கிவிட்டது. குளிரில் உடல் நடுங்க துவங்கிவிட்டது. மேலும் அது என் காத்திருப்பை நாசம் செய்யும். மரத்துவிட்ட உடலுக்கு வெந்நீர் பைகளுடன் வரும் ஒரு தாதியைப் போல நீ வர வேண்டும். ஆம் அன்பே, நான் இறந்து கொண்டிருக்கிறேன். அவருடைய நிலவியல் பெரும்பாலும் பேசும்போது மலேசியா போன்ற ஒரு ஏர்பன் நிலப்பரப்பிலிருந்து தான் நமக்கு சொல்லப்பட்டாலும், ஒரு மலை கிராமத்தில் உச்சியில் ஒரு மூப்பனுடன் அரவணைப்பில் உறங்குகிற ஒரு பெண்ணுடனான காதலை பற்றியும் இந்த கவிதை பேசுகிறது. அவருடைய அலைச்சல் எவ்வளவு தூரம் நீள அகலங்கள் கொண்டது என்பதை உணர்த்துவதாக இந்த கவிதை இருக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.